Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். இந்த நாள் கர்த்தர் உங்களோடு வருவாராக, உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பாராக, உங்களுடைய ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுப்பாராக. இந்த நாளிலே ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்திற்கு ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால், நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால். இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். எலியா தீர்க்கதரிசி பாகாலின் தீர்க்கதரிசிகளை பட்டயத்தாலே கொன்று போட்டுவிட்டு அவன் இப்பொழுது வெற்றியாய் நடந்து வருகிறான். அப்போ அவனுக்கு வந்து ஒரு மிரட்டலான ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டினுடைய ராஜாவாகிய மனைவியாகிய யேசபேல் வந்து ஒரு மனுஷனை அனுப்பி எலியாவை மிரட்டி ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புறாங்க. அவன் இந்த மாதிரி பண்ணிட்டானா நாளைக்கு இந்நேரத்துல இந்த தீர்க்கதரிசிகளுக்கு எல்லாரும் செய்யப்பட்டது போல அவன் ஜீவனுக்கு நான் செய்வேன், அவனை நான் கொன்றுவேன், நாளைக்கு இந்நேரத்தில் அவன் உயிரோடு இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு மிரட்டலான வார்த்தையை சொல்லி அனுப்புறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே மிகப்பெரிய தீர்க்கதரிசியான இந்த தீர்க்கதரிசிக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய பயம் வருகிறது. அதனாலே போய் ஒரு சூறை செடியிலே படுத்து கொண்ட அந்த சம்பவத்தை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இந்த வசனத்தை ஆ- தியானிக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல பேசின ஒரு வார்த்தை என்ன? நாளை இந்நேரத்திலே, நாளை இந்நேரத்திலே. அப்போ எவ்வளோ பெரிய தேவனுடைய மனுஷனா இருந்தும் அவருடைய இருதயத்துல ஒன்னே ஒன்று ஓடிட்டே இருக்குது. நாளைக்கு இந்நேரத்துல ஆள் விட்டு என்னை அடிச்சிருவாங்களோ, நாளைக்கு இந்நேரத்துல நான் என்னை கொன்றுவாங்களோ, நாளைக்கு இந்நேரம் நான் உயிரோடு இருக்க மாட்டேனோ, இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் பரிசுத்த vedhagamam சொல்லுகிறது, அடுத்த நாளிலே தீர்க்கதரிசியை அவங்களால கொல்ல முடியல. ஆண்டவர் அவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறார், தண்ணீரை கொடுக்கிறார். அந்த பலத்தினால ஓரேப்பு என்னும் பர்வதத்தை நாற்பது நாள் அவன் ஏறினான். அதற்கு பின்பு எலிசாவை அபிஷேகம் பண்ணான். இப்படி பல ஊழியங்களை அதற்கு பின்பாக ஆண்டவர் தேவ மனுஷனை கொண்டு செய்து முடித்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த நாள் ஒருவேளை நாளைய குறித்த ஒரு பெரிய பயம் உங்களுடைய இருதயத்தை வாட்டிக்கொண்டே இருக்கலாம். நாளைய தினத்திலே அவர்கள் என்னை மேற்கொண்டுருவார்களோ, நாளைய தினத்திலே நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ, நாளைய தினம் இப்படி நடந்து விடுமோ, நாளைய தினத்தை குறித்து உங்களுடைய இருதயத்தில் ஒரு பெரிய கலக்கம் உண்டாயிருக்கலாம்.
ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நாளைய தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நாளைய தினத்தை குறித்து பயப்படுகிற அந்த காரியம் நடக்கப் போவது இல்லை. இதுவரையிலும் எத்தனையோ காரியங்கள் நாளைக்கு நடந்து விடுமோ என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் ஒரு காரியம் கூட உங்களுக்கு தோல்வியாய் நடந்ததில்லை. கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார், நாளைய தினம் மிகவும் அருமையாயிருக்கும். கர்த்தர் நாளைய தினத்திலே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார். யாராவது ஒருவர் நாளைய தினத்தை குறித்து கவலையோடு இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களுக்குத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். நாளைய தினம் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை கர்த்தர் பார்த்து கொள்வார். நாளைய தினம் அந்த யுத்தத்தை கர்த்தர் பார்த்து கொள்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. யாரெல்லாம் நாளைய தினத்திலே என்ன நடக்குமோ, என் பிள்ளைக்கு என்ன நடக்குமோ, என் வேலையில என்ன நடக்குமோ, சமுதாயத்தில் என்ன நடக்குமோ என்று ஆண்டவரே மனதிலே பயத்தோடு இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் இப்பொழுது பலப்படுத்துவீராக. நாளைய தினம் அவர்கள் பயப்படுகிற காரியம் மாறுதலாய் முடிவதாக ராஜா, உங்க கிருபையின் கரம் தாங்குவதாக. இந்த சத்தம் யாராருக்கெல்லாம் தேவையோ அவர்களுக்கெல்லாம் போய் சேரட்டும் ஆண்டவரே. ஆயிரக்கணக்கான மனிதர்களை இந்த சத்தம் போய் சேரட்டும், அவர்களை பலப்படுத்துவீராக. இந்த நாள் பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உங்க பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறோம். உங்க கிருபை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை நடத்துவார். இந்த அறுபது நாட்கள் ஜெபத்தில் நீங்கள் கலந்து கொண்டு ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் பெரிய ஜெயத்தை கொடுப்பார். God bless you. Praise the Lord. Praise the Lord.